அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சென்னையில் உயர்கணித சார ஜோதிட நேரடி பயிற்சி வகுப்புகள், Advanced K P Stellar Astrology direct classes. பயிற்சி நாள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. வெள்ளி, சனி, ஞாயிறு ஞாயிறு மூன்று நாள் நேரடி குருகுல பயிற்சி. அதாவது இந்த அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி அப்படின்னா என்னன்றது என்னுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதாவது பாரம்பரிய ஜோதிட முறை என்பது ஒரு இரண்டு மணி நேரத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன்தான். அதாவது பாரம்பரிய ஜோதிட முறையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்த அனைவருக்கும் இரண்டு மணி நேரம் கேப்பில் பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா சந்திரன் மட்டும்தான் ஒவ்வொரு ரெண்டு நாளைக்கு ஒன் டைம் ராசியை மாற்றும். மீதி கிரகங்களும் ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரே இடத்துல தான் இருக்கும் கிட்டத்தட்ட. அதாவது ஒரு மாதத்தில் பன்னெண்டு பேருக்கும் பன்னெண்டு பேருக்கு தான் வித்தியாசமான ஜாதகம் இருக்குமே ஒழிய தோராயமாக மீதி பேருக்கெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் உயர்கணித கேபி சார ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேபி சிஸ்டம் வழியாக கணிக்கக்கூடிய ஜாதகங்கள் ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்தவர்களுக்கு கூட அந்த ஜாதகத்தில் அந்த ரெண்டு மூணு பாவங்களுடைய வேறுபாடுகள் வர ஆரம்பிச்சிடும். ஒரே அதாவது ஒரே நேரத்தில் டெல்லியிலையோ பாம்பேயில், சென்னையில், மதுரையில், திருச்சியில், கோயம்புத்தூரில் பிறக்கிறவங்களுக்கு கூட பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப டிகிரிகள் மாறுவதன் மூலமாக பலன்கள் மாறும். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு மனுஷனுக்கு இருக்கிற ஜாதகம் மாதிரி இன்னொரு மனுஷனுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இதில் பார்வை, சேர்க்கை, வக்ரம், பரிவர்த்தனை, அஸ்தமனம் இந்த மாதிரி யோகங்கள் இந்த கான்செப்ட்லாம் இல்லை. இரண்டு நிமிடத்தில் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கு எது மாறுபடுதோ அதை மட்டுமே வைத்து பலன் சொல்லக்கூடிய முறை. இரண்டு நிமிடத்தில் பிறந்தவங்களுக்கு கிரகத்தோட ஆட்சி, உச்சம், நட்பு இது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இரண்டு நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கோ ஒரு நிமிடம் வித்தியாசத்தில் பிறந்தவங்களுக்கோ ஜாதகத்தில் லக்னத்தோட டிகிரி மாறும். அந்த லக்னத்தோட டிகிரியை மட்டுமே அடிப்படையாக வைத்து பலன் சொல்லக்கூடியதால் இந்த கேபி உயர்கணித சார ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எளிமையாக கற்றுக்கொள்ளலாம், ஈஸியாக வந்து பலன் சொல்லலாம். சயின்டிஃபிக் மெத்தடில், அதாவது கடவுள் அனுகிரகம் இருந்தால் தான் முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லைங்க. இதற்கான அடிப்படை தகுதி என்ன அப்படின்னா அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிய வேணும். அதாவது கேபி ஜோதிடம் என்பது அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு லேண்டில் எழுப்பப்பட்ட கட்டடம் தான். அதனால் அடிப்படை ஜோதிடம் ராசினா என்ன, ஒரு ஒவ்வொரு கிரகத்தோட ராகு தசைக்கு அப்புறம் என்ன தசை வரும், ஒம்பது கிரகத்தோடைய நட்சத்திரம் என்ன, பன்னிரெண்டு ராசிகள் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, இந்த மாதிரி அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டமும் நாம்ச கட்டமும் போடுற அளவுக்கு நாலேஜ் இருக்கணும். அல்லது ஏதாவது ஒரு ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒரு ஆறு மாதமாவது படித்திருக்க வேண்டும். இதான் இதுக்கு உண்டான தகுதி. அடிப்படை ஜோதிடம் எதுவுமே தெரியாதவங்க இந்த கிளாஸுக்கு வர முடியாது. அடிப்படை ஜோதிடத்துக்கான வகுப்பு நான் நடத்திட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும். நம்முடைய பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாதத்தில் மூன்று நாள் பயிற்சி, அதாவது மீதி இருக்க, அதாவது வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாள் உயர்கணித சார ஜோதிட பயிற்சி, மீதி இருக்கக்கூடிய மீதி மூணு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அடிப்படை ஜோதிட பயிற்சி நடத்துகிறோம். சரி, இதற்கான கட்டணம் என்ன? இந்த அட்வான்ஸ்டு கேபி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி இதுக்கான கட்டணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதற்கான பயிற்சியாளர் ஜோதிட நல்லாசிரியர் ஏ தேவராஜ் அடியன் தான். இதற்கான கட்டணம் முன்பதிவு கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாள் ஒன்றுக்கு அறுநூறு. அதாவது இந்த பயிற்சி இந்த மூணு நாள்லேயே நீங்கள் முழுசாலாம் கற்றுக்க முடியாது. அதை நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. மூணு நாளில் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். அடுத்தடுத்த வகுப்புக்கு அடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு வகுப்புக்காவது வரணும். இப்போ மூணு நாளைக்கு வரீங்க, அப்புறம் ஒரு அடுத்த மாதம் வரக்கூடிய வகுப்பில் ஒரு ரெண்டு நாள், அதுக்கப்புறம் வரக்கூடிய வகுப்பில் ரெண்டு நாள் அப்படின்னு ஒரு ஆறு கிளாஸ் ஆறு நாள் நீங்கள் ஒரு எட்டு நாள் ஏழு நாள் எட்டு நாள் ஒரு பத்து நாள்னு வச்சுக்கலாம் வந்துட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ப்ரொஃபஷனல் ஜோசியராக ஆயிடலாம். வருடக்கணக்கெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி வரும்போது செகண்ட் டைம் வரும்போது உங்களுக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு அறநூறுபா தான். அதாவது முதல் டைம் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஒரு ஆயிரத்தி எட்நூறு, மூணு நாளைக்கு நாலாயிரத்தி முந்நூறுரூவா ஆகும். அடுத்த வாட்டி வரும்போது நீங்கள் வெறும் ஆறுநூறு மட்டும் ஆறுநூறுவா மட்டும் தான் கொடுக்குறீங்க. அதேமாதிரி வெளியூர் அன்பர்கள், இப்போ இந்த பயிற்சி சென்னையில் நடக்கிறதால மதுரையிலையோ திருச்சியிலையோ கோயம்புத்தூர்லேயோ சேலத்துலேயோ திருப்பூர்லேயோ வந்து இங்கே படிக்க விரும்புகிறவங்க இங்கே நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். நம்முடைய பயிற்சி மையத்திலே நைட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். அதற்குண்டான கட்டணம் எக்ஸ்ட்ரா ஒரு நானூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நைட்டு நீங்கள் தங்குனீங்கன்னா நானூறுரூவா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு மூன்று வேளை உணவை நம்ம கொடுத்துட்றோம், படுக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுத்துட்றோம். அதனால் பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவுக்கு நானூறுரூவா ஆகிடும் ஆக்சுவலாக. அதாவது என்னென்னா வெளியில் போயிட்டு தங்கி கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். ஏன்னா நீங்கள் வெளியில் போயிட்டு நீங்கள் தங்கி மீண்டும் இங்கே வீட்டு இங்கே வர்றதுக்கு பார்க்கும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷன் நேரம்லாம் விரயமாகும். ரெண்டாவது இங்கேயே ஒரு பத்து பேர் தங்கும்போது ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அது வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்பு வேறு இடத்துல அமையாது. அதேமாதிரி நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்த அனைவரும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்முடைய எல்லாருக்கும் டெலகிராம் அப்படின்னு குரூப் இருக்குது. அதாவது நம்முடைய ஜோதிட பயிற்சி மையத்தில் பயின்ற ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் தங்களுக்குள் ஜோதிட ரீதியான கருத்து பரிமாற்றங்களை தினசரி செய்து கொள்வதற்கு தொழில்முறை உயர்கணித சார ஜோதிடம் அப்படிங்கிற டெலகிராம் குழு செயல்பட்டு வருகிறது. இதில் மூத்த மாணவர்கள் ஆடியோ மற்றும் பிடிஎஃப் வடிவில் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
புதிய மாணவர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பே, அதாவது இந்த பயிற்சி வந்து இன்னும் பத்து நாள் கழிச்சு தான் வரப்போகுது, அது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தான். அப்போ அந்த அதுக்கு முன்னாடி வரவங்க அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்த உடனே இமீடியட்டாக அந்த குரூப்பில் நான் சேர்த்து விட்டுருவேன். அப்போ அந்த குழுவில் இணைஞ்சு அவங்க என்ன எப்படி டிஸ்கஷன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். லைஃப் லாங் அந்த குழுவில் இருக்கலாம். அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு ஒரு குழுவாக இருந்து படித்தாதான் அவங்க ஈஸியாக பயில முடியும். அப்படிங்கிறதால நான் ஒளிமறைவு இல்லாமல் என்னுடைய யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அதெல்லாம் இலவசமாகவே இருக்கும். இந்த நேரடி பயிற்சிகளை வந்து ஏற்கனவே பயின்ற மாணவர்கள் ஏற்கனவே பயின்ற மா மாணவர்கள் வந்து இரண்டு நாட்கள் கலந்துக்கலாம். அதாவது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம கொஞ்சம் பேசிக்காக தான் இருப்போம். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உதாரண ஜாதகங்கள் வச்சு நம்ம பலன் சொல்கிறதால ஏற்கனவே படித்தவர்களும் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும்போது அவங்களுக்கு நாலேஜ் அதிகமாகும். குறிப்பாக நம்முடைய பயிற்சி மையத்தில் ஆன்லைன் பயிற்சி வழியாக படிக்கிறவங்களும் இதில் கலந்துக்கலாம். ஆன்லைனில் படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை வந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு அறநூறுபா தான். அதில் வந்து நம்ம மதியம் ஃபுட்டு கொடுத்துட்றோம், ரெண்டு வேளை காஃபி பிஸ்கெட் கொடுத்துட்றோம். அதனால் அந்த ஏற்கனவே படித்தவர்கள் இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதி கலந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு என்னுடைய cell number nine three eight two double three nine zero eight ஃபோருங்கிற நம்பருக்கும் நம்முடைய வெப்சைட் டபிள்யூ டபிள்யூ Astro Devaraj வெப்சைட்டுக்கும் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.